நான் பேச தெரிந்து கொண்ட சப்ஜெக்ட் ஊசாவிண்மேல் வந்த கர்த்தரின் கோபம், The Lord's Anger over Uzzah. Uzzah என்ற பதத்திற்கு மஸ்குலர் ஸ்ட்ரென்த் அல்லது மாம்சீக பலன் என்று அர்த்தம். ஊசா ஊசா யார்? அபினதாப் என்று ஒரு லேவியன் இருந்தான். வேதாகமத்திலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நான்கு அபினதாப் இருக்கிறார்கள். ஈசாயின் மகன், தாவீதின் அண்ணன், ஈசாயின் இரண்டாவது மகன் அபினதாப். சவுலின் ஒரு மகன் பேர் அபினதாப். ஆனால் இந்த அபினதாப் வேறு. இவன் ஒரு லேவியன். இவனுக்கு மூன்று புத்திரர்கள், எலியாசர், அகியா, ஊசா. எலியாசர் மூத்த மகன், அதுக்கப்புறம் ஊசா நடுமகன், அதுக்கப்புறம் அகியோ கடைசி மகன். மூன்று பிள்ளைகள். ஏலியின் காலத்திலே பெலிஸ்தர் உடன்படிக்கை பெட்டியை திருடி கொண்டு போய்விட்டார்கள். அவர்கள் அந்த உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கொண்டு போய் தாகோன் கோயிலிலே தங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். இந்த உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேல் மக்களுக்கு இருக்கிறதுனாலே தான் ஆசீர்வாதம் வருகிறது. யுத்தத்திற்கு போவதற்கு முன்பு வெற்றி அடைய வேண்டும் என்றால் ஆசாரியர்கள் இந்த உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். ஆகவே தான் வெற்றி கிடைக்கிறது. நாம் போயிட்டு இந்த உடன்படிக்கை பெட்டியை திருடிட்டு வந்துட்டோம்னா, கைப்பற்றி கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு ஆசீர்வாதம் வரும் என்று நினைத்து அந்த உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு போய், ஆர்க் ஆஃப் the covenant எடுத்துக்கொண்டு போய் தாகோன் கோயிலில் வச்சாங்க. அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது தாகோன் சிலையின் தலை, ரெண்டு கைகள் உடைந்து நொறுங்கி அந்த படியில் கிடந்தது. உடனே அவர்கள் they went to the astrologers, ஜோசியக்காரன்ட்ட போனாங்க. போய், எப்பா இந்த உடன்படிக்கை பெட்டி எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று நினைத்தேன், ஆனால் அது சாபத்தை தான் கொண்டு வந்திருக்கிறது. அவர்களுக்கு அது ஆசீர்வாதம், எங்களுக்கு இது சாபமாக இருக்கிறது என்று சொல்லி இதுக்கு என்ன செய்யணுங்கடா? அவன் சொன்னா, இந்த உடன்படிக்கை பெட்டியை நீ திருப்பி அனுப்பியிருப்பா, அவங்களுக்கே திருப்பி அனுப்பி, இது இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சாபம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடன்படிக்கை பெட்டி அனுப்பப்பட்டது. உடன்படிக்கை பெட்டி அந்த பெலிஸ்தர்களுடைய கையிலே ஏழு மாதங்கள் இருந்தன. ஏழு மாதங்களில் அவர்கள் அடைந்த துன்பம் அதிகம். உடன்படிக்கை பெட்டியில் ரெண்டு கேருபீன்கள் தங்கள் ரெக்கைகளை ஒன்றோடொன்று வைக்கும்படி அங்கே கிருபாசனத்தின் மேலே அந்த கேருபீன்கள் இருப்பார்கள். அந்த கேருபீன்கள் அதற்கு உள்ளே, உடன்படிக்கை பெட்டியின் உள்ளே மூன்று காரியங்கள் இருக்கும். ஆரோனின் கோல், பொற்பாத்திரத்தில் மன்னா, பத்து கட்டளைகள், இது மூன்றும் இருக்கும்.
மன்னாவை இது என்ன உணவு என்று இஸ்ரவேலர் சொன்னார். பத்து கட்டளையை மீறினார்கள். ஆரோனின் கோலை பார்த்து, ஆரோன் மாத்திரம்தான் ஆசாரியனா இருக்கணுமா, நாங்களா இருக்கக்கூடாதா என்று கேட்டார்கள். மீறுதல். இந்த மூன்றும் இஸ்ரவேலர்கள் செய்த பாவத்தின் அடையாளங்களாய் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. கேருபீன்கள் அதையே பார்த்து கொண்டிருப்பார்கள். இஸ்ரவேல் மக்களை, நீங்கள் பண்ண மூணு பெரிய பாவம் இங்கே அதனுடைய அடையாளம் வைக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி பார்ப்பார்கள். அப்பொழுது ஒரு ஆட்டை கொன்று அதன் இரத்தத்தை எடுத்துட்டு வந்து ஆசாரியன் அந்த கிருபாசனத்தை ஏழு தடவை தெளிப்பான். ஆகவே அந்த மூணையும் பார்த்து கொண்டிருந்த அந்த கேருபீன்கள் இப்போ பார்க்க முடியல. ஏன்? ரத்தம் அவர்களுடைய மூன்று மேஜர் மீறுதல்களுக்கு மேலே ரத்தம் கோட்டிங் இருக்கு. அதனால அவருடைய மீறுதல்கள் தெரியவில்லை. இந்த ரத்தம் கிருபாசனத்தண்டை ஒரு வருடம் இருக்கும். ஒரு வருடத்துக்கு பிறகு அந்த ரத்தம்லாம் அழிஞ்சி மறுபடியும் கேருபீன்கள் அங்கே உள்ள உள்ள மூன்று மீறுதல்களை பார்க்க ஆரம்பிப்பார்கள். யாம் கிப்பூர் என்று அழைக்கப்படுகிற பாவ நிவாரண நாளிலே, டே ஆஃப் அட்டோன்மெண்ட்ல ஆசாரியன் அங்கே எல்லா இஸ்ரவேல் மக்களும் தங்களை அழுது பாவத்தை ஒப்பு கொடுப்பார்கள். அப்படி ஒப்பு கொடுக்கும் நாளிலே மறுபடியும் அந்த கிருபாசனத்தட்டையில் வந்து ரத்தம் தெளிக்கப்படும். ஒன் இயர் இந்த கேருபீன்கள் பார்க்க முடியாது. இது பழைய ஏற்பாட்டு கிருபாசனம். புதிய ஏற்பாட்டு கிருபாசனத்தில் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தான் கிருபாசனம். அவர்தான் கிருபாசனம் என்று காட்டும்படி அவர் உயிர்த்தெழுந்த பின்பு கல்லறைக்குள்ளே அவருடைய கால் மாட்டில் ஒரு தேவதூதனும் தலைமாட்டில் ஒரு தேவதூதனும், இவர்தான் கிருபாசனம், இவர் தன் ரத்தத்தை தெளித்ததினாலே உங்கள் பாவங்கள் நிரந்தரமாய் கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ சமுத்திரத்தின் ஆழத்திலே தேவன் போட்டுவிட்டார், உங்கள் முதுகுக்கு பின்னே போட்டுவிட்டார். இந்த தேவன் வசனத்தில் அக்கறை செலுத்துகிற ஒரு தேவன், வசனத்தை கனப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு தேவன். உடன்படிக்கை பெட்டியானது ஏழு மாதம் பெலிஸ்தர்கள் கையிலிருந்து திரும்பி கொண்டு வந்து அபினதாபின் வீட்டில் வைக்கப்பட்டது. அபினதாபில் எலியாசர் அவனுக்கு தான் பிரதிஷ்டை பண்ணி அதை பாதுகாக்கும் அந்த பணியானது அவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆகவே மூத்த மகன் எலியாசருக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இந்த பெலிஸ்தர்கள் அதை அனுப்பும்போது அவங்க ஸ்டைலில் அனுப்புனாங்க. இந்த உடன்படிக்கை பெட்டி எப்படி அனுப்பப்பட வேண்டும் என்பதை குறித்து நான் சொல்லுகிறேன். இந்த உடன்படிக்கை பெட்டி தங்கத்தினால் அக்கேஷியா வுட்டில் செய்து தங்க தகடு போட்டிருக்கோம். அந்த எண்டில் நாலு தங்க வளையங்கள் இருக்கும். அந்த தங்க வளையங்களுக்குள்ளே தண்டுகள், மரத்தண்டுகளை போட்டு லேவியர்கள் அதை தோளில் சுமக்க வேண்டும், சுமந்து எடுத்து செல்ல வேண்டும் என்பது அங்கே குறிப்பு. கோகாத்தியர் அவர்களுடைய பிரதான பணி அந்த ஆசரிப்பு கூடாரம். தேவன் அங்கே மேகம் நகர்ந்த பொழுது இஸ்ரவேல் மக்கள் நகர்ந்தார்கள். அந்த நேரத்தில் ஆசரிப்பு கூடாரத்தை டிஸ்மேண்டில் பண்ணி அந்த திரை, தொங்கு திரை எடுத்து உடன்படிக்கை பெட்டியின் மேலே போட்டு அதுக்கு மேலே ஒரு தகசு தோல் என்று தமிழில் போட்டிருக்கு. தகசு தோல்னா என்னது அப்படின்னு சொன்னீங்கன்னா, தகசு தோல் என்று சொன்னால் dolphin skin, the skin of dolphin. தகசு தோல் என்பது அந்த காலத்தில் ரிசர்ச்சில் தெரியல, இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. தகசு தோல் என்பது டால்ஃபின் தோல். உங்களுக்கு தெரியுமா, அந்த தகசு தோல் டால்ஃபின் அதனுடைய தோலை உரித்து செருப்புகள் தைக்கிறார்கள். ஆனால் இந்த டால்ஃபின்ஸை பற்றி ஒரு காரியம் என்னவென்றால், அந்த டால்ஃபின் பக்கத்தில் அந்த டால்ஃபின் ஒரு டால்ஃபின் இன்னொரு டால்ஃபினுக்கு பேசிக்கொள்ளும். Most intelligent kind of fish is dolphin. Dolphin பேசுவதிலே ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கு. இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, சுகவீனமானவர்கள் டால்ஃபின் குளத்துக்கு பக்கத்தில் போய் அந்த டால்ஃபின் பேசுகிறதை கேட்டால் அவர்களுக்கு சுகம் கிடைக்கும் என்று சொல்லி இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் டால்ஃபின் குரலில் சுகம் வருகிறது? ஆசரிப்பு கூடாரத்தின் பெட்டியின் மேல் அதை தோலை போட்டதினாலே அந்த இனத்திற்கே ஒரு ஆசீர்வாதம் வந்தது. ஆகவே அந்த டால்ஃபின் ஸ்கின்ல அவ்வளவு ஆசீர்வாதம் இருக்கிறது. தாவீதுக்கு இப்பொழுது உடன்படிக்கை பெட்டி எருசலேமில் இல்லை அப்படிங்கிறது கிரியாத் யாரீமில் அது இருக்குது, அபினதாப் வீட்டில் இருக்குது, எலியேசர் தான் அதுக்கு இன்சார்ஜு அப்படின்னு தெரிஞ்ச உடனே வழக்கமாக தாவீது என்ன செய்வான்னு சொன்னால், தேவனிடத்தில் கன்சல்ட் பண்ணுவான். தேவனே, இந்த விரோதிகளுக்கு மேல் போகலாமா, சண்டை போடலாமா அப்படின்னு கேட்பான். எதையுமே ஆண்டவர்கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் தாவீது செய்வான். ஆண்டவரை விசாரிக்காம தாவீது எதையும் செய்ய மாட்டான். அவனுக்கு மக்கள் கல்லடிக்க தேடின பொழுது அவன் கர்த்தருக்குள் தன்னை தேற்றி கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. மக்களை கூப்பிட்டு, எப்பா எனக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குது, நம்மளாம் என்ன செய்வோம், ஒரு பிரச்சனை வந்தால் பக்கத்து வீட்டுக்காரன், அங்கிள், மாமா, அப்பா எல்லாட்டையும் கூப்பிட்டு இந்த பிரச்சனை எனக்கு வந்திருக்கு, என்ன ஆலோசனை சொல்கிறீங்கன்னு கேட்போம். அப்படி இல்லை, தாவீது மக்கள் அவனை கல்லறிய தேடின பொழுது அவன் நினைத்ததெல்லாம், நான் வந்து கர்த்தர்கிட்ட போய் கர்த்தருக்குள் தன்னை தேற்றிக் கொண்டான். தனக்குள் உள்ள கர்த்தருக்குள் அவன் தன்னை தேற்றிக் கொண்டான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட கர்த்தருக்குள் தன்னை தேற்றிக்கொண்ட தாவீது, தேவனுடைய இருதயத்திற்கு பிரியமான தாவீது, தேவனிடத்தில் விசாரித்து விசாரித்து காரியங்களை செய்த தாவீது என்ன செய்தான் என்றால், மக்களை விசாரிக்க ஆரம்பித்தான். தன்னுடைய சேனை வீரர் முப்பதாயிரம் பேரை கூப்பிட்டான். நம்ம போகிறோம் அபினதாப் வீட்டுக்கு. அபினதாப் கிரியத் யாரீம் என்ற ஊரில் இருக்கிற அபினதாப் வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து அந்த வீட்டில் அந்த உடன்படிக்கை பெட்டி இருபது வருடம் இருந்தது. ஏழு மாதங்கள் பெலிஸ்தரிடத்திலும் பெலிஸ்தரிடத்திலிருந்து கொண்டு வந்து அபினதாப் வீட்டில் வைக்கப்பட்ட பொழுது இருபது வருடங்கள் அபினதாப் வீட்டில் இருந்தது. அபினதாப் உயிரோடு இல்லை, அவனுடைய பிள்ளைகள் மாத்திரம் இருந்தார்கள். எலியாசருக்கு தான் அந்த பொறுப்பு, மூத்த மகனுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் நடுமகனாகிய ஊசா, அடுத்த மகனாகிய அகியா ரெண்டு பேரும் அந்த உடன்படிக்கை பெட்டியை தூக்கி கொண்டு அதை தாவீதுக்கு எருசலேம் பட்டணத்துக்கு கடத்துவதற்கு உதவி செய்ய ஒப்புக்கொண்டார்கள். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த உடன்படிக்கை பெட்டி எப்படி செய்யணும்னா, அதில் உள்ள தங்க வளையங்களுக்குள் அந்த தண்டுகளை போட்டு அதை தோளில் கோகாத்தியர் அல்லது லேவியர் சுமந்து செல்ல வேண்டும் என்பது நியதி. ஆனால் பெலிஸ்தர்கள் என்ன செய்தார்கள் என்றால்,
ஒன்று சாமுவேல் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம், இப்போதும் நீங்கள் ஒரு புது வண்டில் செய்து நுகம் பூட்டாதிருக்கிற இரண்டு கறவை பசுகளை பிடித்து அவைகளை வண்டிலே கட்டி அவைகளின் கன்று குட்டிகளை அவைகளுக்கு பின்னாக போக விடாமல் வீட்டிலே கொண்டு வந்து விட்டு.
இது வந்து உடன்படிக்கை பெட்டியை எப்படி அனுப்பணும் என்று ஜோசியர்கள், மந்திரவாதிகள் பெலிஸ்தருக்கு கொடுத்த ஆலோசனை. வண்டி செய்து அதில் அதை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னது யாரு? மந்திரவாதிகள். யாருக்கு சொன்னார்கள்? பெலிஸ்தருக்கு சொன்னார்கள். தாவீது உடன்படிக்கை பெட்டி கொண்டு போகிறதுல இருக்கிறதுல பெலிஸ்தருடைய முறையை பின்பற்ற ஆரம்பித்து விட்டான். That is the first mistake made by David. He followed the methodology of transporting the Ark of the Covenant following the Philistines. பெலிஸ்தியர்களை பின்பற்றி இந்த உடன்படிக்கை எடுத்து போகிறது எப்படி அப்படிங்கிறது வண்டி செய்தான். ஒரு புது வண்டி, அலங்காரம் செய்யப்பட்ட காளை மாடு பூட்டப்பட்ட வண்டி. அந்த வண்டியில் அபினதாபின் கடைசி மகன் அகியோ, அந்த வண்டி போயிட்டுருக்கு. அவன் முன்னால் இருந்து விலகுங்க விலகுங்க, முப்பதாயிரம் பேர் தாவீதின் மக்கள் விலகுங்க விலகுங்கன்னு he was making வே, வழி உண்டாக்கிட்டு இருந்தான். ஆனால் இந்த ஊசா வண்டி இப்படி போகுது, அவன் பக்கத்தில் வண்டி கூட இப்படியே நடந்துட்டு வரான். அவன் என்ன செய்தானோ தெரில, ஒருவேளை நான் நினைக்கிறேன், ஒரு தார் கம்பு வச்சு ஏ மாடு வேகமாக போ அப்படின்னு ஒரு குத்து குத்துறான். எங்கே இருக்குன்னு பைபிளை கேட்காங்க, இது என் பரிசுத்த கற்பனை. குத்துற உடனே மாடு அப்படின்னு மிரண்டது. மிரண்ட உடனே அந்த உடன்படிக்கை பெட்டி சாய ஆரம்பிச்சு. சாய ஆரம்பித்த உடனே இவன் அதை போய் பிடிச்சான். பெட்டி விடக்கூடாது, இது ஒரு அனிச்சை செயல். ஆனால் இந்த ஊசா பிறந்த நாளிலிருந்து அபினதாப் வீட்டிலே அந்த உடன்படிக்கை பெட்டி இருக்கு. I assume the age of Uzzah is twenty three or twenty four. இவன் நான்கு வயதாக இருக்கும்போது பெலிஸ்தரிடத்திலிருந்து அபினதாப் வீட்டில் அந்த இது பெட்டி வந்தது. அந்த பெட்டி வந்ததுலேருந்து இவனுக்கு தெரியும். அவங்க அப்பா சொல் அப்பா இருந்தார் என்னமோ, அப்பா இருந்திருப்பார். அவர் சொல்லிப்பார், ஊசா, எலியாசர், அகியோ யாரும் இந்த பெட்டியை தொடாது, தொட்டா செத்து போவீங்க. இது காணப்படாத தேவனின் உலகத்தில் தங்குகின்ற ஒரு ஆசனம், சிங்காசனம். இது காணப்படாத தேவனின் பூலோக சிங்காசனம். ஆகவே இதை தொடக்கூடாது, மிகவும் பரிசுத்தமானது. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
என் நிமித்தம் என் நிமித்தமே அப்படி செய்வேன். என் நாமத்தின் பரிசுத்தம் எப்படி கொலைக்கப்படலாம்? என் மகிமையை நான் வேறொருவருக்கும் கொடேன்.
மகிமையை தேவன் ஒருவருக்கும் கொடுக்க மாட்டார்னு சொன்னா அவர் எடுக்க விட மாட்டார். தேவன் மகிமை இருக்கு, அந்த மகிமையை நான் தான் இதை செய்தேன்னு நீங்கள் சொல்லும்போது தேவ மகிமையை எடுத்துட்டீங்க, அவர் எடுக்க விட மாட்டார். ஆனால் எடுக்க விடாத தேவன் பழைய ஏற்பாட்டு காலத்தில் என் மகிமையை யாருக்கும் கொடேன் என்று சொன்ன தேவன் தமது மகிமையை இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து அந்த மகிமை வாங்கிட்டு, ஐயோ நல்ல மகிமை எங்க அப்பா கொடுத்திருக்காரு அப்படின்னு அவர் தனக்கு வைத்துக் கொள்ளவில்லை. நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். அந்த மகிமையை பற்றி நீங்க அறிய அறிய, when you increase in the knowledge of the glory of the Lord, you will move from glory to glory. Second Corinthians chapter three verse eighteen.
நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம்.
பிதா நமக்கு கொடுத்த மகிமையை அறியும் பொழுது, இப்போ எப்படி பார்க்குறோம்? கண்ணாடியில் பார்க்குறோம்.
கண்ணாடியில் பார்க்குறோம். நான் வர்றதுக்கு முந்தி கண்ணாடியில் பார்க்குறேன். கண்ணாடியில் பார்க்குற விக்டர் ஞானராஜுக்கும் நேரில் பார்க்குற விக்டர் ஞானராஜுக்கும் எவ்வளோ வித்தியாசம். அது நிழல், இது நிஜம். ஆகவே மகிமையை ரட்சிக்கப்பட்ட மக்கள் கண்ணாடியில் பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வளர வளர மகிமையின் மேல் மகிமை அடைய அடைய அவர்கள் என்ன ஆகிறார்கள்? மகிமையை நேரில் காண்பார். பிதா இயேசுவுக்கு கொடுத்த மகிமை. அந்த மகிமை பற்றி ஆண்டவர் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? நான் செய்த கிரியைகளை நீங்கள் செய்வீர்கள், because நான் கொடுத்த மகிமை உங்களிடத்தில் இருக்கிறது. The capital glory that Father has given to me, the entire glory I passed on to you, I deposited in your account. இந்த உடன்படிக்கை பற்றி எடுத்துட்டு போகும்போது தெரியும், யூசாவுக்கு தெரியும். யூசானா பிசிக்கல் ஸ்ட்ரென்த், மாம்சீக பலன். அவன் அவனுக்கு நல்லா தெரியும். இருபத்தி நாலு வயசு, இருபது வருஷம் இருந்திருக்கு. இருபது வருஷம் அதை தொடலை, தொடக்கூடாதுன்னு அப்பா சொல்லிட்டு போயிருக்கார், சகோதரர்கள்னு சொல்லியிருக்காங்க. அதை அந்த டால்ஃபின் தகசுத்தோல் போட்டு மூடி இருந்தது. ஆனால் பெலிஸ்தர்கள் செய்த முறைப்படி அந்த உடன்படிக்கை பற்றிய தாவீது எடுத்துட்டு போனான். அதில் தகசுத்தோல் அவன் போடலை, தோலில் கோகாத்தியர் சுமக்க செய்யலை, அதை தொடக்கூடாதுன்னு செய்த அந்த இதில் அவன் ஊசா தொட்டான். We are going to see a clip of the incident.
உடன்படிக்கை பெட்டியினை அபினதாபின் புத்திரர்களாகிய இருவர் ஊசா, அகியா என்று இரண்டு புத்திரர் இருந்தார்கள். தாவீது அந்த உடன்படிக்கை பெட்டியை எருசலேமுக்கு எடுத்துச் செல்ல முற்பட்ட சமயத்தில் அது ஒரு வண்டியின் மேல் ஏற்றப்பட்டது. வண்டியின் முன்னால் அகியா வண்டியை நடத்தி கொண்டு சென்றான். மாடுகள் மிரண்டு உடன்படிக்கை பெட்டி சரிந்து கீழே விழும் நிலை வந்ததாக கண்டு அந்த உடன்படிக்கை பெட்டி கீழே விழாதபடி அனிச்சை செயலாக அதை தொட்டு தடுத்து நிறுத்த முற்பட்டான். அவனுடைய இல்லத்தில்தான் அவன் பிறந்த நாளிலிருந்து அந்த உடன்படிக்கை பெட்டி இருந்தது. அதை தொடக்கூடாது என்பது அவனுக்கு தெரியும். தேவ பிரசன்னம் இருக்கிற அந்த பெட்டியை வேதம் தொட்டால் மரித்து விடுவார்கள் என்று வசனம் சொன்னதை கேட்டீர்கள். அவன் அதை மறந்து கனவீனமாய் அதை தொட்டதினால் கர்த்தர் கோபம் கொண்டு அவனை அடித்தார். ஆகவே அவன் அந்த இடத்திலேயே தேவனுடைய பெட்டி அண்டையில் சுருண்டு செத்து விழுந்தான்.
அவனுக்கு தெரியும் பிடிக்கூடாது, மறந்துட்டான், கனவீனமாக தொட்டுட்டான், அடி வாங்கிட்டான். இதை மாத்திரம் நமக்கு ஏன் ஆண்டவர் அடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நமக்கு கேள்வி வரும். ஆனால் ஆதாம் ஏவாள் புசிக்கக்கூடாத கனியை புசிச்சதுனால உலகம் பூரா பாவம் வந்ததே, அதை நம்ம சீரியஸாக எடுக்கிறதில்ல.
சரியா? ஊசா அந்த உடன்படிக்கை பெட்டியை தொட்டு அவன் செத்ததுனால எனக்கு ஒரு நஷ்டம் கிடையாது. ஆனால் ஏவாள் அந்த கனியை புசிச்சதுனால இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன், நீங்களாம் கஷ்டப்படுறீங்க. ஊசா தொட்டா உடனே செத்து போகிறான். என்ன கர்த்தர், அன்புள்ள கர்த்தர் இப்படி செய்யலாமா? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, when you violate the word of God in the Old Testament, it is as serious as God striking that person dead. பழைய ஏற்பாட்டு காலத்தில் பாவம் செய்கிறவங்கள என்ன செய்யும்? பூமியை பிளந்து ஒழுங்கிரும். நம்ம பாவம் செய்துட்டு ஜாலியாக போயிட்டு ஃபைவ் ஸ்டார் பொருள் சாப்பிட்றோம். காரணம், நம்முடைய தேவன் அன்புள்ளவர், அவர் அந்த மகிமையை நமக்கு கொடுத்துருக்கார். அதனால தான் ஊசா மாதிரி நம்ம சாகலப்பா. அது ஊசா பார்க்கும்போது எனக்கெல்லாம் தெரியுது, ஊசா அன்னைக்கு நீ செத்த, இன்னைக்கு அதே தேவன் எங்களுக்கு மகிமையை கொடுக்கலன்னா நாங்கள் என்ன ஆயிருப்போம்? நாங்களும் ஊசாவா மாதிரி தான் செத்து விழுந்திருப்போம் தப்பு செய்யும்போது. The greatness of God's glory we understand by this passage. இந்த ஒரு மனிதன் செத்ததினாலே உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் எச்சரிக்கை, எனக்கு எச்சரிக்கை, தேவனுடைய மகிமையை தொடாதே, கீழ்ப்படிதல் உள்ளவனாயிரு. இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு கழுதையின் மேல் போறார். பட்டு கஞ்சிபுரம் சாரியை விரிக்கிறாங்க. அந்த கழுதை நடந்துட்டு போகும்போது எனக்கு விரிக்கிறாங்க கம்பளத்தை அப்படின்னு நினச்சா அது ரியலே முட்டாள் கழுதை. ஆனால் அந்த துணி விரிக்கிறது ஆண்டவருக்கு, அந்த கழுதைக்கு இல்லை. இந்த கழுதை கம்பவுண்டர், அவர் டாக்டர், சுகப்படுத்தினா விக்டர் ஞானராஜ் செய்தார் அப்படின்னு அவங்க புகைப்படத்தை போட்டு ஞானராஜ் ஜெபித்தார், அவர் ஜெபித்தால் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னா நானும் ஒரு ஊசா லேசா உயிர் போயிடும். So sinning God is so serious in the Old Testament, but it's not as serious in the New Testament because of the grace of God, because of the glory imparted to us. நமக்கு கொடுக்கப்பட்ட மகிமையின் நிமித்தமாக. ரெண்டு சாமுவேல் ஆறு பதினொன்று.
கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார்.
ஊசா செத்த உடனே தாவீது இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் நிறுத்துங்கப்பா, ஊசா செத்து போயிட்டான். எங்கே செத்தான் தெரியுமா? ஒரு பள்ளத்தாக்குல. அந்த பள்ளத்தாக்கு பேரு டிஸ்ட்ரக்ஷன். கர்த்தருடைய பெட்டி நாகோனின் களம் வந்த பொழுது இது நடந்தது. பைபிளில் names are important, numbers are important. நாகோன்கிறதுக்கு பேரே டிஸ்ட்ரக்ஷன், அழிவு. அதனால நாகோன் களத்தில் அழிவு ஏற்பட்டது.
It is natural. It's very interesting. ஊசான்னு சொன்னால் மாம்சீக பலம். மாம்சீக பலத்தில் போய் கர்த்தருக்கு உதவி செய்ய நீ ட்ரை பண்ணாத, அவ்வளோதான், ஃபினிஷ்ட் ஆயிடுவேன், அழிவை சந்திப்ப. நாகோனின் களத்தில் அது நடந்தது என்று பார்க்கிறோம். இப்போ என்ன செய்தான் தாவீது? எப்பா இந்த உடன்படிக்கை பெட்டியை எருசலேமுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது கேன்சல்டு, அதனால இதை கொண்டு போய் கீத்தியன், இன்னும் ரெண்டு மைல் தள்ளி இருக்கு, கீத்தியன் ஆகிய ஓபேத் ஏதோம் என்கிற ஒன்று வீட்டில் கொண்டு போய் வைங்க. உடன்படிக்கை பெட்டி, the throne of the invisible God on the earth is equivalent to the worship. அன்று ஓபேத் ஏதோம் வீட்டிலே அந்த உடன்படிக்கை பெட்டி இருந்தது. அவனும் அவன் வீட்டார் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். டேனியல் கிங் என்ற ஒரு எழுத்தாளர் the secret of Obed Edom என்று ஒரு புக் எழுதியிருக்கார். டேனியல் கிங் எழுதியிருக்கார். ஓபேத் ஏதோம் வந்து கிழக்கு வாசல்ல இருந்தான். சரித்திரம் சொல்கிறது அவனுக்கு பேரப்பிள்ளைகள், பிள்ளைகள், வீட்டார் அனைவரும் அறுபத்தி ஆறு பேர். அறுபத்தி ஆறு பேரும் ஆசீர்வதிக்கப்பட்டார். அன்று ஓபேத் ஏதோம் வீட்டில் உடன்படிக்கை பெட்டி இருந்ததினாலே அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். இன்று உன் வீட்டில் அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு பதிலாக நீ துதிக்கும் பொழுது நீயும் அந்த ஆசீர்வாதத்தை பெறுவாய். உடன்படிக்கை பெட்டி காணப்படாத தேவனின் உட்காரும் சிங்காசனம். இஸ்ரவேலின் துதிகளுக்கு மத்தியில் வாசம் செய்கிறவர் அவர் உடன்படிக்கை பெட்டியாயிருக்கிறார், கிருபாசனமாயிருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் ஆலயத்திலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தேவனை ஆராதிக்கும் பொழுது அவருக்கு ஒரு சிங்காசனத்தை அமைக்கிறீர்கள். அது உடன்படிக்கை பெட்டியாயிருக்கிறது. ஓபேத் ஏதோமை ஆசீர்வதித்த தேவன். Daniel King book I read it. Daniel King சொல்றான், உடன்படிக்கை பெட்டி வர வரைக்கும் ஒரு கான்வர்சேஷன். அவன் மனைவி சொல்றான், எத்தனை கோழி வச்சிருக்கோம், ஒரு முட்டை கூட போட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். என்ன தெரியல, இத்தனை கோழி வச்சு என்ன பிரயோஜனம், ஒன்றும் முட்டை போடல. உங்க மருமகளுக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் எவ்வளோ வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை. உடன்படிக்கை பெட்டி வந்தது, எல்லா கோழியும் ரெண்டு ரெண்டு முட்டை, அஞ்சு கோழி தான் இருக்கு, பத்து முட்டை எப்படி வந்தது? உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. அங்கே ஓபத் ஏதோமை கர்த்தர் ஆசீர்வதித்தார், அனைவரையும் ஆசீர்வதித்தார், கோழி ஆசீர்வதித்தார், மாட்டை ஆசீர்வதித்தார், வீட்டை ஆசீர்வதித்தார்.
எல்லாத்தையும் ஆசீர்வதித்தார். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, this teaches you the importance of worship. ஆராதனையின் முக்கியத்துவம். வருங்காலத்தில் அவரை ஆராதிக்கும் பொழுது you will have blessing, greatest blessing, sound of music. Lord, make me the sound of your music. When God makes me the sound of music of worship, then God will download in my life His secrets. நான் துதியின் களமாய் இருக்கும் சமயத்தில் என்னையும் என் வீட்டார் அனைவரையும் தேவன் ஆசீர்வதிப்பார். வீடு, வீட்டின் ஆடு, மாடு, கோழி எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். வேலைக்காரர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, ஓபேத் ஏதோம் அவரை பற்றி நாங்கள் பார்த்தோம். அந்த குடும்பத்தாருக்கெல்லாம் ஆசீர்வாதம் வந்தது. கோகாத்தியர் தூக்கிச் செல்ல வேண்டிய அந்த உடன்படிக்கை பெட்டியை தங்க வளையத்தில் மர தண்டுகள் வைத்து தோள்களில் தூக்க வேண்டியதை அவர்கள் வண்டியில் வைத்து எடுத்து சென்றார்கள். தகசுத்தோல் மூடி எடுத்து செல்ல வேண்டியதை வெறுமையாய் எடுத்து சென்றார்கள். கர்த்தாவே, நாங்களும் மாம்சீகத்தில் வர்ஷிப் பண்ணக்கூடாதம்மா. We have to worship in truth and spirit. ஆவியோடும் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க வேண்டும். எங்கள் வீடு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். எங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நாம் கையிட்டு செய்யும் எல்லா வேலையும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆகவே நாங்கள் உம்மை துதிப்போம் அப்பா. எங்களுக்கு பாட தெரியாட்டாலும் நாங்கள் பாடுற குரலே உங்களுக்கு இனிமையான குரல் தான். அன்பினால் பாடும் பொழுது பழுதொன்றும் இல்லை. ஐயா will sing another song.